ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ரெட் ஆரஞ்சு கருஞ்சிவப்பு நிறத்தோட பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது இந்த இரத்த ஆரஞ்சு. இது இனிப்பு ஆரஞ்சு வகைகள்ல ஒன்று. ராஸ்பெரி ஆரஞ்சு எனவும் அழைக்கப்படுது. இது தெற்கு மத்திய தரைக்கடல் பகுதியில பதினெட்டாம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்லப்படுது. இது இயற்கையான ஆரஞ்சு கிடையாது, கலப்பினம். இந்த பிளட் ஆரஞ்சுல மூன்று வகைகள் காணப்படுது. டாராக்கோ, இது இத்தாலிய பூர்வீகமாக கொண்டது. அதுக்கப்புறமா சங்குனல்லா, இது ஸ்பெயின பூர்வீகமாக கொண்டது. அதுக்கப்புறமா டார்க் மோரோ, இதுவும் இத்தாலிய பூர்வீகமாக கொண்டது. இந்த பிளட் ஆரஞ்சு மற்ற ஆரஞ்சு பழங்களை காட்டிலும் சிறியதாகவும் நம்ம உரித்து சாப்பிடுவதற்கு எளிதாகவும் இருக்கும். இதுல கலோரிகள் குறைவா இருந்தாலும் நார்ச்சத்து, வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் காணப்படுது. இந்த பிளட் ஆரஞ்சுகள்ல கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால உடல் எடையை குறைக்க உதவுது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்களும் நிறைந்து காணப்படுது. இதுல வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. அது மட்டுமல்லாம செல் சேதத்தை தடுக்கவும் உதவுது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் புற்றுநோயை தடுக்க உதவுது. இந்த ஆரஞ்சு தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது கொலஸ்ட்ரால் அளவு குறைந்து இதய நோய் ஏற்படுவதற்கான அபாயம் குறையுது. இதுல இருக்கக்கூடிய பிளேவனாய்டு கலவை நீரிழிவு எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. அது மட்டுமில்லாம இது குளுக்கோஸ் உறிஞ்சும் திறனையும் அதிகரிக்குது. ஒரு பிளட் ஆரஞ்சுல அறுபத்தி ஒன்பது கலோரிகள், ஒரு கிராம் புரதம், ஜீரோ புள்ளி ஆறு கிராம் கொழுப்பு, பதினைந்து கிராம் கார்போஹைட்ரேட், மூன்று கிராம் நார்ச்சத்து காணப்படுது. இதுல அதிக அளவு வைட்டமின் சியும் உள்ளது. மேலும் இதுல potassium, folate, copper, magnesium, B வைட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. கூடவே கிரிசாந்தமின், ஹைட்ராக்சி சின்னமிக் அமிலம், ஹாஃபிக் அமிலம், ஃபெருலிக் அமிலம், கூமரிக் அமிலம் போன்றவை காணப்படுது. இது உடல் எடையை குறைக்க உதவுது. இதுல கலோரிகள் குறைவா இருப்பது மட்டுமல்லாம நார்ச்சத்தும் அதிக அளவுல உள்ளது. நார்ச்சத்து மிக மெதுவா செரிமான பாதை வழியே செல்லுது. இது நம்முடைய வயிற்றில் செரிமானத்தை அதிகரிப்பதன் மூலமாக நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வு இருக்கும். இந்த பிளட் ஆரஞ்சுல கர்ப்ப காலத்துல சரியான வளர்ச்சிக்கு தேவையான பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. கர்ப்ப காலங்கள்ல வைட்டமின் சி மிகவும் முக்கியமானது. இந்த பழத்துல வைட்டமின் சி அதிக அளவு இருப்பதால இது கரு மற்றும் குழந்தையின் வளர்ச்சியை மேம்படுத்துது. கூடுதலா கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய நீரிழிவு பிரச்சனை, மலச்சிக்கல் பிரச்சனை போன்ற பல பிரச்சனைகளை தடுக்க உதவுது. கர்ப்ப காலங்கள்ல அதிக சிட்ரஸ் பழங்களை சாப்பிடுவது குழந்தைகளுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுப்பதா ஆய்வுகளையும் தெரிய வந்திருக்கு. இந்த பிளட் ஆரஞ்சு நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை அதிகரிக்குது. இதுல இருக்கக்கூடிய வைட்டமின் சி தொற்று நோயிலிருந்து நம்ம பாதுகாக்க உதவுது. மேலும் இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. இது உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கவும், செல் சேதங்களை தடுக்கவும், தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்களை குறைக்கவும் உதவுது. இந்த ஆரஞ்சு குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. குடல் சம்பந்தப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை குறைப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்குது. குடல்ல நுண்ணுயிரிகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. இது நம்ம செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களின் அளவை அதிகரிக்குது.